வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும். கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும். பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை அஷ்டமி திதி. அதன் பிறகு நவமி திதி. இரவு பத்து ஐம்பத்தி ஏழு வரை தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை திருவோண நட்சத்திரம். அதன் பிறகு இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை அவிட்ட நட்சத்திரம். அதன் பிறகு சதய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடம் வரை கௌளவ கரணம். அதன் பிறகு பிற்பகல் பன்னிரண்டு மணி மூன்று நிமிடம் வரை தைத்துள கரணம். அதன் பிறகு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை கரசை கரணம். அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டுக்கும் சந்திராஷ்டம தினம். இந்த சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலும் பாதிக்காதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. அது மாதிரி புதிய பொருள்கள் எதுவும் வாங்கக்கூடாது. இதை ரெண்டையும் நீங்கள் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எதுவுமே பண்ண முடியாதுங்க. புரியுதுங்களா? அதுக்காக நீங்கள் மாமூலாக ரொட்டீன் லைஃப் ஜாப் என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அனைத்து வேலைகளும் செய்யலாம், தவறு எதுவும் இல்லை. அதில் எந்த விதமான வில்லங்கமும் வராது. சரிங்களா? சரி, நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க இப்போ இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிலுமே நிதானம் தேவைப்படும் நாளாகவும் பொறுமை அவசியம் தேவைப்படும் நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அது மாதிரி இருந்துட்டிங்கன்னா இன்றைய நாள் மட்டும் நீங்கள் அமைதி காத்து பொறுமையாக இருந்துட்டிங்கன்னா நீங்கள் தான் சரியான ஒரு இன்றைய நாளுக்கான ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு ஏற்படுங்க. புரியல உங்களுக்கு, அப்படி தானே? இன்றைய நாளின் ஸ்டார் நீங்கள் தான். ஆமாம், எதுலேயும் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் உங்களுக்கு அவசியம். அது மாதிரி இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீதிமன்றத்தில் உங்களுக்கு கேஸ் இருந்தாலோ அல்லது கிராம சபையில் கிராம பஞ்சாயத்தில் ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனை இருந்தாவோ இல்லை ஸ்டேஷனில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அது உங்கள் பக்கமாக தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்க. இன்றைய நாள் உங்கள் உங்களுக்கு சாதகமான பதில் வருவதற்கு அனுகூல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது குடும்பத்தினர் பாசத்தை கொட்டுவாங்க. அது மாதிரி குழந்தைகள் உங்கள் மீது அளவு கடந்த பாசத்தை கொட்டுவாங்க. அதுக்கு நீங்கள் என்ன திருப்பி செய்ய போகிறீங்க? அது ஒரு விருப்பப்பட்ட பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்த போகிறீங்க. ஆமாம், மொத்தத்தில் இந்த நாள் மிதுன ராசி அன்பர்கள் குழந்தைகளுடன் குடும்பத்துடன் குதூகூலமான நாளாக அமையும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு அதி உன்னதமான பரிசு ஒன்று காத்திருக்கு. அந்த பரிசுனால் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படும் உங்களுக்கு. நீங்கள் தான் ரொம்ப திறமசாலி, உங்களுக்காக தான் இதை நாங்கள் வழங்குகிறோம் அப்படின்னு குடும்பத்தாரும் சொல்லுவாங்க, அந்த பரிசை கொடுக்குறவங்களும் சொல்லுவாங்க. ஆக இன்றைய நாள் பாராட்டுடன் கூடிய பரிசு பெறக்கூடிய நாளாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திடும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கடின உழைப்பை வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். அவ்வளவு கடுமையான உழைப்பை கொடுத்தாதான் அதற்கு இணையான வெற்றியை நீங்கள் பெற முடியும். ஆக உழைப்புக்கு தக்க வெற்றி கிடைப்பது இன்று உறுதி செய்யப்படும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய ஒரு மிக சிறந்த நன்னாள். இந்த நாளில் எது நீங்கள் நினைக்கிறீங்களோ அது இனிதாகவே முடியும், நன்மையாகவே முடியும் என்பதுதான் உண்மை. கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மைகள் அதிகம் இன்று உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அருமையான, மிக அருமையான நல்ல நாள். உங்களுடைய முயற்சி, ஆமாங்க, உங்களுடைய முயற்சி திருவினையாக்கும். அதனால தான் மிக அருமையான நன்னாள்னு சொன்னேன். இது காலம் செய்த முயற்சியை விட இன்று செய்யப்பட்ட முயற்சி இருக்குங்களே, அதி உன்னதமான முயற்சி. அந்த முயற்சிக்கு பிறகு அப்படி ஒரு பலன் கிடைக்கும். அது நல்ல காலம் நான் அன்னைக்கே செஞ்சேன், இல்லைன்னா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய காலம் வெகு விரைவில் இருக்குது. அது மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு அந்த நா இந்த நாளுடைய அனுபவம் பின்னாடி தான் உங்களுக்கு தெரியும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் மனம் சுகம் பெறும் நாள்.
இந்த சுகம் பெற்றோர்களாலையும் கிடைக்கும், குழந்தைகளாலையும் கிடைக்கும், மனைவியாலையும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் சந்தோஷம் நிறைந்த நாள் விருட்சக ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஆசை நிறைவேற வாய்ப்பு இருக்குங்க. அப்படி நிறைவேறினா அதில் நன்மைகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். தனுசு ராசியின் ராசி அன்பர்களின் ஆசை நிறைவேறும் போது குடும்பத்தில் எல்லோருக்கும் சந்தோஷம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பணம் வரக்கூடிய நாள். வெகுவாக வந்து வர வேண்டிய பணமோ வராது என்று இருந்த பணமோ பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இன்று உண்டுங்க. இன்றைய நாள் மொத்தத்துக்கு பணமோ பொருளோ நிச்சயமாக வரும், அதில் மாற்றம் இல்லைங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்கள் இன்றைய நாள் எதிலும் கொஞ்சம் பொறுமை தேவை, அமைதி தேவை. இதை ரெண்டையும் நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னாவே இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப இனிமையான நாளாக அமைஞ்சிடும். மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி கலந்த நன்னாள். நாள்லேயே வெற்றி, அதில் நீங்கள் பேசி முடித்த விஷயமும் வெற்றி. ஆக வெற்றிக்கு வெற்றி கிடைத்ததுக்காக தான் அது. சரிங்களா? இந்த நாள் வெற்றி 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 தான் மீனராசி அன்பர்களுக்கு. அனைத்து ராசி அன்பர் அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.